வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் கொஞ்சம் ஆழமானது. நம்ம கண்ணுக்கு தெரியாம நமக்குள்ளே இயங்கிட்டு இருக்கிற ஒரு சிஸ்டம் பத்தி. நம்ம உடம்புக்குள்ள ஒரு சீக்ரெட் software இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அத பத்தி தான் ஒரு தமிழ் யூடியூப் காணொளிய ஆதாரமா வச்சு நம்ம அலச போறோம். இதுல நீங்க ஆன்மீகத்தை நம்புறவரா இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனா இந்த காணொளி சொல்ற விஷயங்கள் ரெண்டு தரப்புக்குமே ஒரு புது பார்வையை தரும்னு அதுல உறுதியா சொல்றாங்க. சுருக்கமா சொன்னா, நம்ம உடம்ப ஒரு வண்டின்னு வச்சுக்கிட்டா அதுக்குள்ள இருக்கிற கண்ணுக்கு தெரியாத அந்த மென்பொருள், அதாவது சக்கரங்களை பத்தி புரிஞ்சுக்கிறது தான் இந்த உரையாடலோட நோக்கம். இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த புரிதல் மரணத்தையே ஜெயிக்க உதவும்னு அந்த வீடியோ ஒரு பெரிய வாக்குறுதி கொடுக்குது. சரி, இத கொஞ்சம் விரிவாகவே பாப்போமா?
கண்டிப்பா. இப்போ இருக்கிற மாடர்ன் சயின்ஸ் நம்ம உடம்புல இருக்கிற இதயம், நுரையீரல், மூளைன்னு கண்ணுக்கு தெரியற எல்லா பாகங்களையும் பிரிச்சு மேய்ஞ்சிருச்சு. ஆனா இந்த காணொலி அப்படி எளிதா கண்ணுக்கு தென்படாத சூக்கும உள் உபகரணங்களை பத்தி பேசுது. அதுக்கு தமிழ்ல கரணம்னு ஒரு அழகான வார்த்தை இருக்கு. நாம எல்லாரும் கரணம் தப்பினால் மரணம் அப்படின்னு ஒரு பழமொழியை கேட்டிருப்போம். அது ஏதோ சர்க்கஸ்ல பண்ற வித்தையை நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அந்த காணொலியின்படி அதோட உண்மையான அர்த்தம் ரொம்ப ஆழமானது. இந்த உள்கரணங்களை, இந்த சூட்சும உறுப்புகளை நம்ம சரியா கவனிக்காம விட்டா மரணம் நிச்சயங்கிறது தான் அதோட பொருள். இத சும்மா சொல்லல, Vallalar அவரோட திருஅருட்பெருஞ்சோதி அகவல்ல ரொம்ப அழகா சொல்றார்.
ஓ, Vallalar சொல்லிருக்காரா?
ஆமா. மரண பெரும்பினி வாரா வகை மிகு கரண பெருந்திரல் காட்டிய மருந்தேன்னு. அதாவது மரணங்களை பெரிய நோய் வராம தடுக்கிற சக்தி இந்த கரணங்களுக்கு இருக்குன்னு அவரே சொல்லியிருக்காரு.
அப்போ இந்த கரணங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். இந்த காணொளியின்படி முதல் கரணம் அல்லது முதல் சக்கரம் மூலாதாரம். அந்த பேர்லயே அதோட அர்த்தம் இருக்கு இல்லையா? மூலம் கூட்டல் ஆதாரம். நம்மளோட எல்லா செயல்களுக்கும் இதுதான் அடிப்படை, இதுதான் வேர். இங்கிலீஷ்ல சொல்ற மாதிரி Root Chakra. இத விளக்குறதுக்கு அந்த வீடியோல ஒரு சூப்பரான உதாரணம் சொல்றாங்க. நீங்க ஒரு பெரிய பஃபே விருந்துக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே 100 ஐட்டம் இருக்கு. ஏன் நீங்க நேரா போய் அந்த குலாப் ஜாமுன் எடுக்கிறீங்க? இன்னொருத்தர் ஏன் அந்த பாயாசத்தை தேடி போறார்? இதுக்கு என் மூளை எனக்கு சக்கரை பிடிக்கும்னு சிம்பிளா ஒரு பதில் சொல்லுது. ஆனா அந்த காணொளி இதுக்கு பின்னாடி பல ஜென்ம கதை இருக்குன்னு சொல்லுது. இங்கதான் விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமாகுது.
மிக சரியான கேள்வி. உங்க மூளை உடனடியான பதிலத்தான் சொல்லும். ஆனா அந்த காணொளி இன்னும் ஆழமா போய் இதுக்கு காரணம் கர்ம வாசனைன்னு சொல்லுது. அதுல கர்ம வாசனா நாசயாதி சுகம்சா துக்கம்சா அப்படின்னு ஒரு வரியை குறிப்பிடுறாங்க. நம்மளோட கர்ம வாசனையே நமக்கு சுகத்தையும் துக்கத்தையும் கொடுத்து நம்மளை இயக்குதுங்கிறது தான் அதோட அர்த்தம்.
ஒரு நிமிஷம். கர்ம வாசனைங்கிற வார்த்தை கொஞ்சம் கனமா இருக்கு. அத கொஞ்சம் எளிமையா விளக்க முடியுமா?
நிச்சயம். இப்படி கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு துணிய பல நூறு வருஷமா சந்தன பெட்டிக்குள்ள வச்சிருக்கோம். இப்போ அந்த துணியை வெளியே எடுத்தா அதுல சந்தன வாசனை நிரந்தரமா படிஞ்சிருக்கும்.
அந்த வாசனையை நம்மால பார்க்க முடியாது. ஆனா அது அந்த துணியோட ஒரு பகுதியாவே மாறி இருக்கும்.
சரி.
அது மாதிரி தான் பல பிறவிகளா நாம செஞ்ச செயல்களோட வாசனை நம்ம ஆன்ம மேல ஒரு கண்ணுக்கு தெரியாத வாசனையா படிஞ்சிருக்கு. அதுதான் கர்ம வாசனை. அந்த வாசனை தான் பஃபேல உங்களை குலாப் ஜாமுன் பக்கம் இழுக்குது, இன்னொருத்தர காரமான உணவை நோக்கி தள்ளுது. இது வெறும் உணவு விஷயம் இல்ல. நம்ம வாழ்க்கையில சந்திக்கிற மனிதர்கள், நமக்கு வர ஆசைகள், வெறுப்புகள் எல்லாத்துக்கும் இந்த வாசனை தான் காரணம்.
ஹரேங்கப்பா! அப்போ நாம எடுக்கிற முடிவுகள் பல சமயம் நம்மளோட சுதந்திரமான தேர்வுகளே இல்லையா? அது ஏற்கனவே பதியப்பட்ட ஒரு வாசனையோட வெளிப்பாடா? இது நம்மள பத்தின நம்ம புரிதலையே கேள்விக்குள்ளாக்குதே.
ஆமா, அந்த காணொளியோட மையமான வாதமே அதுதான். நம்மளோட ஃப்ரீவில்னு நாம நினைக்கிற பல விஷயங்கள் இந்த கர்ம வாசனையோட எதிரொலி தான். இப்போ இன்னும் ஒரு படி மேல போவோம். இந்த கர்ம வாசனை எங்கிருந்து வருது? இந்த மொத்த கர்மாவும் எங்க சேமிச்சு வைக்கப்பட்டிருக்கு? அந்த இடம்தான் மூலாதாரம். அந்த காணொளியின்படி பல கோடி பிறவிகளா நாம செஞ்ச எல்லா நல்ல கெட்ட செயல்களோட மொத்த பதிவுகளும் சுருக்கப்பட்டு
ஒரு சின்ன
ஒரு சின்ன அக்னி வித்தாக, அதாவது ஒரு நெருப்பு விதையாக இந்த மூலாதாரத்துல சேமிக்கப்பட்டிருக்கு. ஒரு சின்ன பென்டிரைவ்ல பலாயிரம் சினிமாக்கள் அடங்குற மாதிரி நம்மளோட அத்தனை ஜென்மங்களோட கதையும் அந்த சின்ன அக்னி வித்துக்குள்ள அடங்கியிருக்கு.
அக்னி வித்து கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. இத குண்டலினி, மூலாக்கினி, அண்டவித்துன்னு பல பேர்ல சொல்றதா அந்த காணொலி குறிப்பிடுது. இது ஏதோ கற்பனையான விஷயம் இல்ல. பல ஞானிகளும் இத பத்தி பேசியிருக்காங்க. ஔவையார் கூட மூலாதாரத்து மூண்டெழும் கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்துன்னு பாடியிருக்காங்க. திருமூலர் இன்னும் ஒரு படி மேல போய் அதோட லொகேஷனையே சொல்றார்.
ஆமா, திருமூலர் ரொம்ப தெளிவா எருவிடும் வாசற்கு இருவிரல் மேலே, கருவிடும் வாசற்கு இருவிரல் கீழே, உருவிடும் ஜோதின்னு சொல்றார். அதாவது மலவாய் மற்றும் கருவாய்க்கும் நடுவுல ஒரு ஜோதி இருக்குன்னு பின்கோடோட சொல்றார். ஞானிகள் எல்லோரும் இதை அவங்க அனுபவத்துல உணர்ந்திருக்காங்க.
மனிதர் எப்படி பாக்குறது? இத நம்ம நிஜ வாழ்க்கையில உணர முடியுமா? இல்லனா இது வெறும் நம்பிக்கை அடிப்படையா வச்ச விஷயம்தானா? இத பத்தி அந்த காணொலி ஏதாவது சொல்லுதா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. அந்த காணொளி இதை வெறும் தத்துவமா மட்டும் சொல்லாம நாம தைனந்தின வாழ்க்கையில இதை எப்படி உணரலான்னு சில வழிகளையும் சொல்லுது. அதுல மூணு முக்கியமான விஷயங்களை குறிப்பிடுறாங்க. ஒன்னு, ஒருத்தருக்கு காம உணர்ச்சி ஏற்படும் போது பிறப்புறுப்பு பகுதியில ஒருவித உஷ்ணம் உருவாகும். அது அந்த மூலாக்கினியோட நேரடியான வெளிப்பாடுன்னு அந்த வீடியோ சொல்லுது. கூடவே சுய இன்ப கைப்பழக்கம் உள் உடம்புக்கு கேடுன்னு ஒரு எச்சரிக்கையை அந்த ஆதாரம் முன்வைக்குது. அது ஆற்றல் சிதறல்ங்கிற பார்வையில.
ஓ, ஓகே. அது ஒரு உடல் ரீதியான உணர்வு. வேற என்ன சொல்றாங்க?
இரண்டாவது, இது கொஞ்சம் நுட்பமானது. நீங்க ஒருத்தர் மேல ரொம்ப பாசத்தோட அன்புல உருகி கண்ணீர் விட்டு அழும்போது உங்க அடி வயித்துல மூலாதார பகுதியில ஒரு சின்ன அதிர்வையோ அல்லது ஒரு கோலி குண்டு உருண்டு ஆடுற மாதிரியான ஒரு உணர்வையும் கவனிக்க முடியும்னு சொல்றாங்க.
அப்படியா?
ஆமா, நான் ஒரு சோகமான சினிமா பார்த்து அழுதா அது வேற. ஆனா ஒரு குறிப்பிட்ட நபருக்காக உருகி அழும்போது மட்டும் ஏன் இந்த உணர்வு வருதுன்னா, உங்களுக்கும் அந்த நபருக்கும் பல ஜென்ம தொடர்புகள் இருக்கிறதால அந்த கர்ம பதிவு தூண்டப்பட்டு மூலாதாரத்துல அசைவு ஏற்படுதுன்னு அந்த காணொளி விளக்குது.
இது கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. அதாவது நம்ம கண்ணீர் கூட சில சமயம் பல ஜென்மங்களோட கதையை சொல்லுதுங்கிறீங்க. சரி, மூன்றாவது என்ன?
மூன்றாவது அனுபவம் நம்ம பல பேர் உணர்ந்த ஒண்ணு. நீங்க ரொம்ப நாள் ஆசைப்பட்ட ஒரு வேலை அல்லது ஒரு நபர் இல்ல ஒரு பொருள் உங்க கைக்கு கிடைக்க போகுதுன்னு தெரியிற அந்த நொடியில உங்க அடிவயித்துல ஒருவித படபடப்பு, ஒரு துள்ளல் ஏற்படும் இல்லையா? நாம அதை பட்டர்ஃப்ளைஸ் இன் ஸ்டொமக்னு சொல்லுவோம்.
ஆமா, பரீட்சை ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி இல்ல பிடிச்சவங்க கிட்ட பேச போறதுக்கு முன்னாடி வரும். அது வெறும் பதட்டம் இல்லையா?
அது வெறும் பதட்டம் இல்ல, அது உங்க கர்ம வினையோட தூண்டுதல்னு அந்த ஆதாரம் சொல்லுது. உங்க கர்ம அக்கினி வித்து தனக்கு சம்பந்தப்பட்ட ஒரு கர்ம நிகழ்வு நடக்கப் போகுதுன்னு உணர்ந்து அதுக்கு எதிர்வினை ஆற்றுது. அந்த அதிர்வு தான் உங்களுக்கு அடிவயித்துல துள்ளனா தெரியுது. ஆக இந்த மூன்று அனுபவங்களும் நம்மளோட விருப்பு வெறுப்புகள், உணர்வுகள் எல்லாம் தற்செயலானவை இல்ல, அது நம்மளோட ஆழமான கர்ம பதிவுகளோட வெளிப்பாடுதான் நிரூபிக்கிறதா அந்த காணொளி வாதிடுது.
அப்போ நம்ம உடம்பு ஒரு சாதாரண மிஷின் இல்ல, அது நம்மளோட கடந்த காலத்தோட ஒரு ஜான்டனி நூலகம் மாதிரி. நம்மளோட ஒவ்வொரு ஆசைக்கும் வெறுப்புக்கும் பின்னாடி இவ்ளோ பெரிய வரலாறு இருக்கு. சரி, இந்த கர்ம பதிவுகள், இந்த அக்கண வித்தெல்லாம் நமக்குள்ள இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? சோ வாட்ன்னு கேட்பாங்க இல்லையா? இத பத்தி அந்த காணொளி என்ன சொல்லுது?
கரெக்ட். சோ வாட்ங்கிற கேள்விக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த சிஸ்டம் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு புரிஞ்சுக்கணும். அந்த வீடியோல ஒரு அருமையான ஒப்புமை சொல்றாங்க. ஒரு கட்டடம் கட்டுறதுக்கு முன்னாடி அதோட ப்ளூ பிரிண்ட்டை, அதாவது மெல்லிய வரி வடிவத்தை வச்சு அந்த கட்டடம் எப்படி இருக்குன்னு நம்மளால யூகிக்க முடியும்.
ஆமாம், முடியும்.
ஒரு ஓவியத்தோட அவுட்லைனை வச்சே அது முழுமையானா எப்படி இருக்குன்னு சொல்லிடலாம்.
சரிதான்.
அதே மாதிரி இறைவன் இந்த மனித உள் உடம்புங்கிற வீட்டை கட்டும்போது சக்கரங்கள்ங்கிற இந்த நுட்பமான ப்ளூ பிரிண்ட்டை வச்சு தான் வடிவமைச்சிருக்கான்னு அந்த காணொளி சொல்லுது. இதத்தான் Vallalar வண்ணமும் வடிவமும் மயங்கிய வகைப்பல அன்னூர வகுத்த அருட்பெருஞ்சோதின்னு சொல்றார். பல வண்ணங்களும் வடிவங்களும் கலந்து ஒரு நுட்பமான டிசைனை இறைவன் அருமையா வகுத்திருக்கான்னு அர்த்தம்.
அப்போ நம்ம உடம்புக்குள்ள ஒரு ஆர்கிடெக்சரல் ப்ளூ பிரிண்ட் இருக்கு. அத புரிஞ்சுக்காதனால என்ன பிரச்சனை?
பெரிய பிரச்சனை இருக்கு. நம்ம வீட்ல எத்தனை ரூம் இருக்கு, கிச்சன் எங்க இருக்கு, எலக்ட்ரிக்கல் wiring எப்படி போகுதுன்னு நமக்கு தெரிஞ்சாதான் அந்த வீட்டை முழுமையா பயன்படுத்த முடியும். அது தெரியாம இருந்தா நாம பாட்டுக்கு எங்கேயாவது ஆணி அடிச்சு வாட்டர் பைப்ல ஓட்ட போட்டுடுவோம். அதே போல நம்ம உள்ளுடம்போட கட்டமைப்பு புரியாம நாம வெறும் சாப்பிடுவது, தூங்குவது, வேலை செய்வதுன்னு மட்டும் வாழ்ந்தா நாம அந்த வீட்டோட ஹால்ல மட்டுமே வாழ்ந்துட்டு இறந்து போற மாதிரி.
அந்த வீட்டை முழுசா அனுபவிக்காமலேயே காலி பண்றோம். அந்த காணொளியோட எச்சரிக்கை இதுதான். இந்த ப்ளூ பிரிண்ட்டை புரிஞ்சுக்க தவறினா பாதியில கட்டுன வீட்டை இழக்கிற மாதிரி இந்த வாழ்க்கையை முழுமையா வாழாமலேயே மரணம் வந்துரும்.
அப்போ அந்த முழுமையான ப்ளூ பிரிண்ட்ல என்னெல்லாம் இருக்கு? நாம இதுவரைக்கும் மூலாதாரம் பத்தி மட்டும்தான் விரிவாக பேசணும்.
ஆமாம், மூலாதாரம் அந்த ப்ளூ பிரிண்டோட அஸ்திவாரம் மட்டும்தான். அந்த காணொளியின்படி அந்த முழுமையான உள்கட்டமைப்புல 7 சக்கரங்கள்.
7 சக்கரங்களா?
ஆமா, 7 மாடிகள் கொண்ட வீடு மாதிரி. அப்புறம் 5 வகையான உடம்புகள், அதாவது ஒவ்வொரு மாடியிலையும் இருக்கிற வெவ்வேறு அறைகள் மாதிரி. பின்ன 3 பிரதானப்பட்ட நாடிகள், அதாவது இந்த வீட்டுக்கான முக்கிய எலக்ட்ரிக்கல் wiring மாதிரி. இந்த முழு அமைப்பையும் ஒருத்தன் புரிஞ்சுக்கிட்டா அவன் இந்த பிறவிலே அடைய வேண்டிய ஞானத்தை அடைஞ்சு திரும்பவும் பிறக்காத நிலையை அடையலாம். இதத்தான் சாகா கல்வின்னு அந்த காணொளி குறிப்பிடுது.
ஆஹா, இதிலிருந்து நாம என்ன எடுத்துக்கலாம்? இந்த உரையாடலோட மைய கருத்து என்னன்னா, நம்ம உடம்பு வெறும் ரத்தம், சதை, எலும்பால ஆன ஒரு பிசிக்கல் பொருள் மட்டும் கிடையாது. அதுக்குள்ள கண்ணுக்கு தெரியாத ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு எனர்ஜெட்டிக்கல் ப்ளூ பிரிண்ட் இருக்கு. இந்த காணொலியோட உண்மையான புரட்சிகரமான யோசனை என்னன்னா, நம்மளோட சுதந்திரமான தேர்வு, நம்மளோட ஃப்ரீவில்னு நம்ம பெருமையா நினைக்கிற விஷயம் ஒரு மாயா இருக்கலாம். இன்னைக்கு காலையில நீங்க என்ன சாப்பிடணும்னு எடுத்த முடிவு உண்மையிலே நீங்க எடுத்த முடிவா? இல்ல உங்களுக்கு ஞாபகத்துல கூட இல்லாத ஏதோ ஒரு ஜென்மத்தோட எதிரொலியா? நம்ம வாழ்க்கையோட டிரைவர் சீட்ல உண்மையில யார் உட்கார்ந்திருக்காங்கங்கிற ஒரு பெரிய கேள்வியை இந்த ஆதாரம் எழுப்புது.
ஆமா, இந்த காணொலியோட கருத்துக்களை வச்சு உங்களுக்காக ஒரு சிந்தனை. நம்மளோட ஆழமான ஆசைகள், நாம எடுக்கிற சின்ன சின்ன முடிவுகள் கூட நம்ம மூலாதாரத்துல பல பிறவிகளா சேமிக்கப்பட்டிருக்கிற பழங்கால கர்ம பதிவுகளால இயக்கப்படுதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. அப்படி பார்த்தா இது என்னோட தேர்வு, இது ஏன் விருப்பம்னு நீங்க ஒவ்வொரு நாளும் நினைக்கிற விஷயங்கள்ல எவ்வளவு சதவீதம் உண்மையிலேயே இந்த நொடியில எடுக்கப்பட்ட சுதந்திரமான முடிவு, எவ்வளவு சதவீதம் உங்களுக்கே தெரியாத உங்க கடந்த காலத்தோட ஒரு மங்கலான எதிரொலி? யோசிச்சு பாருங்க.
கரணம் தப்பினால் மரணம். இது வெறும் பழமொழியோ அல்லது சாகா வரம் தரும் வரைபடமா? உங்கள் ஆழ் மனதின் ரகசியத்தை வெளிக்கொணரும் ஒரு பயணம். உங்கள் உடலின் கண்ணுக்குத் தெரியாத மென்பொருள், ஹார்ட்வேர், software, மென்பொருள். இதை மருத்துவ அறிவியல் விளக்கிவிட்டது. இதை ஞான அறிவியல் விளக்குகிறது. உங்கள் தொலைபேசி மற்றும் கணினிக்கு மென்பொருள், வன்பொருள், ஹார்ட்வேர் இருப்பது போல அதை இயக்கும் மென்பொருளும் software உள்ளது. அதேபோல் நம் கண்ணுக்கு தெரியும் இந்த உடலுக்குள் கண்ணுக்கு தெரியாத ஆனால் சக்தி வாய்ந்த இயக்க அமைப்பான சக்கரங்கள் உள்ளன.
மரணத்தை வெல்லும் கரணம். நம் உடம்புக்குள் இருக்கும் இந்த சூக்கும உள் உபகரணங்களுக்கு தமிழில் கரணம் என்று பெயர். இந்த கரணங்களை நாம் சரியாக கவனித்துக் கொண்டால் மரணத்தையே கடக்கலாம். மரணப் பெரும்பிணி வாரா வகைமிகு கரண பெருந்திரல் காட்டிய மருந்தே. Vallalar திரு அருட்பெருஞ்சோதி அகவல். ஞானிகள் கண்டறிந்த இந்த சாகா கல்வியின் திறவுகோல் இதுதான். அப்படியானால் கரணம் தப்பினால் மரணம் என்பதன் உண்மையான அர்த்தம் என்ன? கரணம், கவனம், மரணம். அது ஒரு எச்சரிக்கை மட்டும் அல்ல, அது ஒரு வழிகாட்டி. உங்கள் உள்கரணங்களை கவனிப்பதில் கவனம் தவறினால் மரணம் நிச்சயம். அவற்றை சரியாக வழி நடத்தினால் மரணமில்லா பெருவாழ்வு சாத்தியம். தமிழ் மொழியில் மட்டுமே இந்த சாகா கல்வி இவ்வளவு வெளிப்படையாக சொல்லப்பட்டுள்ளது. முதல் கரணம் மூலாதாரம். மூலம் ஆதாரம். முதல் சக்கரம் மூலாதாரம். இதன் பெயரிலேயே இதன் பொருள் அடங்கியுள்ளது. மூலம் வேர், தொடக்கம், முதன்மை. ஆதாரம் தாங்குதல், அடிப்படை, காரணம். இதுவே உங்கள் செயல்கள், எண்ணங்கள் மற்றும் முழு வாழ்க்கைக்கும் மூல காரணமாகவும் ஆதாரமாகவும் விளங்குகிறது. உங்கள் விருப்பு வெறுப்புகளின் மூலம் எது? ஒரு உணவு விழாவில் பல உணவுகள் இருக்கையில் நீங்கள் ஏன் ஒரு குறிப்பிட்ட உணவை முதலில் தேர்ந்தெடுக்கிறீர்கள்? உங்கள் நண்பர் ஏன் முற்றிலும் வேறொன்றை தேர்ந்தெடுக்கிறார்? உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு பிடித்தவை விருப்பு, பிடிக்காதவை வெறுப்பு எதன் அடிப்படையில் அமைகின்றன? இது வெறும் தற்செயல்தானா? காரணம் உங்கள் கர்ம வாசனை. உங்கள் தேர்வுகளுக்கு காரணம் கர்ம வாசனை. பல பிறவிகளாக நீங்கள் செய்த செயல்களின் நுட்பமான பதிவு. இந்த வாசனையே உங்களுக்கு சுகத்தையும் துக்கத்தையும் தந்து உங்கள் விருப்பு வெறுப்புகளை தீர்மானிக்கிறது. கர்ம வாசனா நாசயாதி சுகம் சா துக்கம் சா. உங்கள் தனிப்பட்ட விருப்பங்கள் உங்கள் தனிப்பட்ட கர்மாவின் வெளிப்பாடே. மூலாதாரமே உங்கள் கர்மாவின் பெட்டகம்.
அக்கினி வித்து. உங்கள் கர்மாதான் உங்கள் மூலாதாரம், உங்கள் மூலாதாரம்தான் உங்கள் கர்மா. நீங்கள் பல கோடி பிறவிகளாகச் செய்த மொத்த வினைகளின் பதிவுகளும் சுருக்கப்பட்டு ஒரு சிறு அக்கினி வித்தாக உங்கள் மூலாதாரத்தில் சேமிக்கப்பட்டுள்ளது. இந்த நெருப்பையே ஞானிகள் மூலாகினி, குண்டலினி, அண்ட வித்து என்று அழைக்கிறார்கள். ஞானிகளின் பார்வையில் மூலாக்கினி. திருமூலர் எருவிடும் வாசற்கு இருவிரல் மேலே, கருவிடும் வாசற்கு இருவிரல் கீழே, உருவிடும் ஜோதியை உள்க வல்லார்க்கு கருவிடும் சோதி கலந்து நின்றானே. ஔவையார் மூலாதாரத்து மூன்றெழும் கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து என்று பாடியிருக்கிறார்கள். ஞானிகள் இந்த உள் ஜோதியை வெறும் தத்துவமாக அல்ல, அனுபவபூர்வமாக ஒரு இடமாகவே குறிப்பிட்டுள்ளனர். பிண்டத்தில் அண்டம், Vallalar இன் அனுபவம். பிண்டத்தில் அண்டம் பீஜம். ஜோதிமலை ஒன்று தோன்றிற்று, அதில் ஒரு வீதி உண்டாச்சுதடி அம்மா, வீதி உண்டாச்சுதடி. உங்கள் மூலாதாரத்தில் இருப்பது வெறும் கர்மாவின் சுமை மட்டுமல்ல, அது பிரபஞ்சத்துடன் உங்களை இணைக்கும் ஒரு மூல வித்து. இதை நீங்களே உணர முடியுமா? இதை உணர்ந்திருக்கிறீர்களா? காம உணர்ச்சி ஏற்படும் போது உங்கள் மூலாதார பகுதியில் ஒரு உஷ்ணத்தை உணர்ந்தது உண்டா? உங்கள் காமமும் உங்கள் கர்மாவின் அடிப்படையிலேயே வருகிறது. நெருங்கிய ஒருவருக்காக ஆழ்ந்த பாசத்தில் அழும்பொழுது உங்கள் அடிவயிற்றில் ஒரு சிறு அதிர்வு அல்லது ஒரு கோலி குண்டு உருள்வது போன்ற உணர்வு ஏற்பட்டது உண்டா? அது பல பிறவி தொடர்பின் உணர்ச்சி பெருக்கு. உங்கள் கர்மாவின் துடிப்புகள். நீங்கள் மிகவும் விரும்பிய ஒரு பொருள் கைக்கு கிடைக்கப் போகும் தருவாயில் உங்கள் மூலாதாரத்தில் ஒரு துள்ளலும் அசைதலும் ஏற்படுவதை கவனியுங்கள். அதுவும் உங்கள் கர்ம வினையின் தூண்டுதலே. நேரடி அனுபவத்திற்கு மூலாங்க பிரணவ தியானம் செய்து பாருங்கள். உங்கள் மூலாதாரத்தில் ஒரு உஷ்ணத்தையும் அதிர்வையும் அனுபவபூர்வமாக உணரலாம். ஏதோ ஒன்று அங்கு இருக்கிறது. அதை உணர்வதும் உணராததும் உங்கள் கவனத்தை பொறுத்தது.
உங்கள் உடலின் கட்டிட வரைபடம். ஒரு ஓவியமும் கட்டிடமும் மெல்லிய வரி வடிவங்களை ப்ளூ பிரிண்ட் வைத்தே உருவாக்கப்படுகின்றன. அதுபோல இறைவன் இந்த உடல் என்னும் வீட்டை கட்டும்போது சக்கரங்கள் என்ற சூக்கும வரி வடிவங்களை வைத்தே உருவாக்கியுள்ளான். வண்ணமும் வடிவும் மயங்கிய வகைபல அண்ணுற வகுத்த அருட்பெருஞ்சோதி அகவலில் Vallalar பாடியிருக்கிறார். உங்கள் வீட்டை இழக்காதீர்கள். உங்கள் வீட்டின் உட்கட்டமைப்பை ப்ளூ பிரிண்ட் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வது அவசியம். இல்லையெனில் உங்கள் வீட்டை நீங்கள் பாதியிலேயே இழக்க நேரிடும். அதற்கு பெயர்தான் மரணம். இப்போது புரிகிறதா? கரணம் தப்பினால் மரணம் என்பது உங்கள் உள்கட்டமைப்பை அறிய தவறினால் உடல் எனும் வீட்டை இழப்பீர்கள் என்பதன் ஞான எச்சரிக்கை. அடித்தளத்தை அறிந்தீர்கள், இனி அரண்மனையை அறியுங்கள். உங்கள் பயணத்தின் முதல் படியான மூலாதாரத்தை பற்றி அறிந்து கொண்டீர்கள். ஆனால் இது ஆரம்பம் மட்டுமே. முழுமையான வாழ்வு வாழ்ந்து பிறவிச் சுழற்சியிலிருந்து விடுபட நீங்கள் 7 சக்கரங்கள், 5 வகை உடம்புகள், 3 முக்கிய நாடிகள் என முழு வரைபடத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த முழுமையான ஞானத்தை 1 மணி நேர வகுப்பில் விளக்கவிருக்கிறோம். உங்கள் வாழ்க்கை மீதும் இந்த உண்மையின் மீதும் நம்பிக்கை இருந்தால் இந்த பயணத்தில் அடுத்த அடியை எடுத்து வையுங்கள். முடிவெடுக்கும் சுதந்திரம் உங்களுடையது.